அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, சமீபத்தில் என்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நினைவு கூறுவதனுடைய சிறப்பை பற்றிய ஒரு சிறிய ஹதீஸை நான் பேசியிருப்பேன்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா உனப்பிஉக்கும் பிஹைரி அமாலிக்கும், உங்களுடைய அமல்களிலேயே சிறந்த அமல் அது. உங்களை படைத்த ரப்புல் ஆலமீன் கிட்ட அது பரிசுத்தமான அமல். வ கைருல் லக்கும் மின் இன்ஃபாக்கி ஸஹபி வல் வர்கி, அல்லாஹ்வுடைய பாதையில தங்கங்களை செலவழிப்பதை விட மிக சிறந்த அமல் அது. வ கைருல் லக்கும் மின் அன் தல்கு அதுவக்கும் வ தத்ரிபு அஅனாகஹும் வ யத்ரிபு அஅனாகஹும். அந்த அமல் எப்படிப்பட்டதுன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் பிடித்த அமல். அந்த அமல் எப்படிப்பட்டதுன்னா அல்லாஹ்வுடைய பாதையில தங்கங்களையும் வெள்ளிகளையும் செலவழிப்பதை விடவும் மிக சிறந்த அமல். அந்த அமல் எப்படிப்பட்டதுன்னா போர்க்களத்துல எதிரியோடு சண்டை போட்டு எதிரியை இவர் வீழ்த்துகிறார் அல்லது எதிரி இவரை வீழ்த்துகிறார், அதையெல்லாம் விடவும் சிறந்த அமல் இது. இது என்ன அமல் யார சொல்லலாம்? எந்த அமலை எங்களுக்கு நீங்க அறிமுகப்படுத்த போறீங்க? இவ்வளவு அழகான அமலா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிம்பிளா சொன்னாங்க, திக்ர் அல்லாஹி தஆலா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நினைவு கூறக்கூடிய அமல் என்பது எல்லாத்தை விடவும் சிறந்தது.
அதில் ஒரு சகோதரர் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார், ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்னென்னா, இவ்வளவு சிறப்பு இருக்கக்கூடிய திக்ர், அந்த திக்ரை நாம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வி. மிக அழகான ஒரு கேள்வி. அப்போ திக்ர் என்பது சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அஸ்தக்ஃபிருல்லாஹ், இந்த மாதிரியான சில வார்த்தைகளில் திக்ர் அடங்கிருமா அல்லது திக்ருக்கு வேற இதையும் தாண்டிய பொருள் இருக்குதா அப்படிங்கிறது தான் அந்த சகோதரருடைய கேள்வி. மிக அழகான ஒரு கேள்வி. இந்த கேள்வி பலருக்கும் இருக்கலாம், அல்லது இந்த கேள்விக்கான பதில் அவ்வளவு தெரியாமல் இருக்கலாம் நமக்கு. அதனால தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கின்றேன். அன்பானவர்களே, சயீத் இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அழகாக ஒரு விஷயத்தை விளக்குகிறார்கள், திக்ர் என்றால் என்ன என்பதை. அவங்க சொல்றாங்க, இஅலம், அறிந்து கொள்ளுங்கள், அன்ன ஃபதீலத்த திக்ரி கைரு முன்ஹசிரத்தின் ஃபி தஸ்பீஹி ஒ தஹ்லீலி ஒ தஹ்மீதி ஒ தக்பீரி. என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் வந்துட்டு திக்ர் என்றால் அதனுடைய ஃபதுல், திக்ருக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்றால் நீங்கள் உடனே சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வலா இலாஹ இல்லல்லாஹ், வல்லாஹு அக்பர், இதை மட்டுமே நீங்கள் திக்ரு, இதற்கு மட்டும்தான் ஃபதுல் இருக்கின்றது, நிறைய நன்மை இருக்கின்றது என்று சுருக்கி கொள்ளாதீர்கள். மாறாக பல் குல்லு ஆமின் லில்லாஹி தஆலா பிதாஅத்தின், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு கட்டுப்பட்டு செய்யக்கூடிய எல்லா அமல்களுமே திக்ரு தான். எல்லா அமல்களுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் உயர்வானது தான். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு கட்டுப்பட்டு செய்யக்கூடிய எல்லா அமல்கள் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு பயந்து ஒரு பாவத்தை நாம் விடுகின்றோம் என்றால் அதுவும் திக்ரு தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நன்மை எதிர்பார்த்து ஒரு நன்மையான காரியம் காரியம் செய்கின்றோம், தொழுகின்றோம், குர்ஆன் ஓதுகின்றோம், ஹஜ்ஜு செய்கின்றோம், நோன்பு பிடிக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் அன்றாட செய்யக்கூடிய செயலில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான் என்பதற்காக நாம் செய்யும் பொழுது அதுவும் திக்ரு தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு கட்டளையிட்டிருக்கின்றான், அல்லாஹுவை அஞ்சி நான் இந்த பாவத்திலிருந்து என்னை நான் பாதுகாத்துக் கொள்கின்றேன், தூடப்படுத்துகின்றேன் என்று ஒரு பாவத்திலிருந்து விலகும் பொழுது, அல்லாஹுடைய அச்சத்தின் காரணத்தால் ஒரு பாவத்திலிருந்து விலகும் பொழுது அதுவும் திக்ரு தான். அதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் மிகப்பெரிய கூலி இருப்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். அத்தாஉன் ரஹிமஹுல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, மஜாலிசு திக்ரி ஹிய மஜாலிசுல் ஹலாலி வல் ஹராமி. மஜாலிசுல் திக்ர் அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நினைவு கூறக்கூடிய கூட்டங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மார்க்கத்தை படிக்கக்கூடிய வகுப்புகள், இந்த வகுப்புகளும் நிச்சயமாக திக்ரு தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை ஹலாலாக்கி இருக்கின்றான், எதை ஹராமாக்கி இருக்கின்றான் என்று படிக்கிறோம் அல்லவா, அந்த கல்வி வகுப்புகளும் திக்ரை செய்யக்கூடிய இடம்தான். அந்த இடத்துல இருக்கும் பொழுதும் நாம திக்ரு தான் செய்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நாம மிகப்பெரிய கூலியை இதற்கும் அடைந்து கொள்வோம். அப்ப திக்ருங்கிறது தஸ்பீஹ், தஹ்லீலு, தஹ்மீது இதோடு முடிகிறது இல்லை. மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதையெல்லாம் ஏவி இருக்கின்றானோ அதையெல்லாம் செய்வது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதையெல்லாம் தடுத்திருக்கின்றானோ அந்த விஷயங்கள் எல்லாம் தடுத்து வாழ்வதுதான் திக்ர் என்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நன்மையான காரியத்துக்குத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் மிகப்பெரிய அஜர் கூலி காத்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை திக்ரு செய்யக்கூடிய, நினைவு கூறக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.